Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா புது வருஷத்துக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துங்க. ரொம்ப உப்பு சேர்த்துக்க தேவையில்ல. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு அந்த மைதாவில் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம மைதா எந்த கப்பில் எடுத்துமே எல்லா அளவுமே ஒரே மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கணுங்க. ஒரே கப்பில் அளவாக எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. எந்த அளவுக்கு மாவு பிசையணும்னா நம்ம பரோட்டா கொஞ்சம் தளர்வாக பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாதுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சுட்டு மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இது ஒரு புதுமையான ஒரு ஸ்வீட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம மைதா மாவில் செய்கிறோம் இல்லைங்களா, இதுவே நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்து அதுவும் கூட செஞ்சுக்கலாங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டக்குன்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு உடனடியாக செய்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபியாக கூட இருக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தளவாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ மேலே வந்து மாவு காயாத இருக்கிறது கொஞ்சமாக நம்ம நெய் போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதான். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு rava எடுத்துக்கோங்க. Ravai வறுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வறுக்கணுங்க. அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு rava வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வறுத்த ரவையை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. திரும்பவும் அதே வானலில் கேஸில் வச்சுட்டு இப்போ ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து கொதிக்க விடணுங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரவையை சேர்க்கணும். சிலர் பார்த்திங்கன்னா ப ரவையை வறுத்துட்டு பச்சை தண்ணி சேர்த்து வேக வைப்பாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. தண்ணி கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம கொஞ்சமாக நட்ஸ்லாம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இப்போ வந்து பத்து முந்திரி, பத்து பாதாம், பத்து பிஸ்தா இது மாதிரி சேர்த்துருக்குறேங்க. இப்போ நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு நாலு ஏலக்காவை சேர்த்துக்குங்க. ஏலக்காய் பொடி தனியாக இருந்ததுன்னா பொடியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இது இதில் பவுட்ரு ஆகிறதுக்கோசம் நான் இதிலே சேர்த்து நான் அரைச்சிக்கிறேங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம்.
Ravai சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக விடணுங்க. இந்த கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு சிம்பிளான ஒரு ரெசிபி மாதிரி தாங்க இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு. அவ்வளோதாங்க. நல்லா கெட்டியாக rava வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் rava எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கணுங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் இனிப்பு சுவை தேவைன்னா ஒரு கால் கப்பு கூடுதலாக சேர்த்துக்குங்க. இதுவே கரெக்டான அளவு தான். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு தளர்வாக ஆகிடுங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு நான் வந்து இப்போ ஸ்வீட் செஞ்சு எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிக்கும் போது இந்த ஸ்வீட் தாங்க கொடுத்துட்டு எல்லாருக்கும் தெரிவித்தேன் நான். இப்போ சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தளர்வாக இருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நல்லா இறுவிடுங்க. இப்போ இதில் rava சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் பெரிய கொஞ்சமாக இப்போ ரவையிலே பார்த்தீங்கன்னா சின்ன rava இருக்கும், பெரிய rava இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. ஆனால் ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டான அளவு தாங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம வச்சிடலாங்க. ஏன்னா இப்போ தளர்வாக தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் டைட்டாக ஆகிடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். இப்போ நட்ஸ்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் அந்த கிண்டி வச்சுருக்கிற ரவையில் வந்து இந்த பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கு இது மாதிரி நட்ஸ்லாம் சேர்த்து தரும்போது நல்லா ஹெல்த்தியான இதாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்வீட் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வீணாலாம் ஆகாதுங்க. ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எல்லா உருண்டையும் உருட்டியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வாழை இலையில கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம போலிக்கு உருட்டுவோம் இல்லைங்களா, அதை மாதிரி நம்ம கையாலே நம்ம தட்டி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, பரோட்டாவுக்கு எவ்வளோ தளர்வாக மாவு பிசையுமோ அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்குறோம். அதனால் கையாலே நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்து உருட்டுற கட்டையை வச்சு நம்மளுக்கு தே உருட்டுறதுக்கு அவசியப்படாது. நம்ம கையாலே அழகாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை நடுவில் வச்சுட்டு அதை வந்து மூடிடணுங்க. அந்த மாவு மேல் மாவு போட்டு மூடிடணும்.
கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் மூடிடுங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கிறதுனால வெளியில் அந்த உள்ளே வச்சுருக்கிறது வெளில வந்துச்சுன்னா எண்ணெய் ஃபுல்லாக கருப்பாயிடும். மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவும் நம்ம எடுத்துடலாங்க ஊற்றிட்டு. அவ்வளோதான். லைட்டாக கையாலே அழுத்தம் கொடுத்து தட்டினீங்கன்னா நல்லா சூப்பராக ஆகிடுங்க. ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம தட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் மெலிசாகவும் உருட்ட தேவையில்ல. கொஞ்சம் கனமாக இருந்ததுன்னா நம்ம பொரிச்சு எடுக்கும்போது அது வெளியில் வராத இருக்கும். இப்போ நல்லா எண்ணெயை காய வச்சு வச்சுங்க. ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். எந்த அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு மூணுமா போட்டு எடுத்துக்கலாங்க. ஒன்று சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் மற்றதை சேர்த்துருங்க. இல்லைன்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். ஒட்டிக்கிச்சுன்னா அதில் இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துருங்க. அப்புறம் எண்ணெய்லாம் கருப்பாயிடும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்கணுங்க. நல்லா உள்ளே இருக்கிறதும் வேகணும். அதெல்லாம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி விட்டுட்டு நல்லா சூப்பராக ஒரு பொன்னிறமாக ஆனதும் நம்ம எடுத்துடணுங்க. பார்க்குறதுக்கு பூரி மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஸ்வீட் வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட்டு. நீங்கள் இது அப்படியே தாங்க நான் சாப்பிட போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து வேணும்னா ஜீரா செஞ்சுட்டு அது மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்டஃபிங் பண்ணி அதில் போட்டு ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. மற்றதையும் அதே மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.